கடலூர் MP தொகுதியில பாமகவோட வெற்றி ரொம்பவே சுலபமாயிடுச்சு. பாவம் படுத்தே விட்டான் ஐயா நிலைமைக்கு வந்துருச்சு காங்கிரஸ் கட்சி. KS அழகிரி தான் முதல்ல சீட்டு கேட்டிருக்கிறாரு. ஆனா பாமக நிற்கிறாங்க, தங்கர் பச்சான் களமிறங்குறாருன்னு தெரிஞ்ச உடனே ஐயையோ நம்மளால முடியாதுப்பா, ஆளை விடுங்கப்பான்னு பின்வாங்கிட்டாராம். பாமகவை எதிர்த்து நிற்க ஆள் கிடைக்கல. இந்த நேரத்துலதான் காங்கிரஸ் கட்சி ட்விஸ்ட் வைக்கிறாங்களா. ஆமா, விஷ்ணு பிரசாத் அவர்களை கொண்டு வந்து வேட்பாளர்களா நிறுத்தியிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, அவரை பின்னாலிருந்து இயக்கக்கூடிய திமுக மட்டுமல்ல, தமிழ்நாடே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் பசுமநாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இவர்தான் வேட்பாளர், இவரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கட்டளை இட்டுட்டா அடுத்த வினாடியிலிருந்து உயிருக்கும் மேலான மருத்துவர் ஐயா அவர்களின் சொல்லை செயலாக்க எதற்க உறவே நின்றாலும் சரிதான், அவர்களை வீழ்த்துகின்ற வரைக்கும் பாட்டாளிகளுக்கு உறக்கம் கிடையாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி வருகின்றார்கள். பசுமை தாயகத்துடைய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வெற்றி பெற இருக்கின்றார்கள். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலமர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். கடலூர்ல ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்டா இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக தங்கர் பச்சான் களமிறங்குறாரு. எதற்க நிற்க ஆள் கிடைக்கல காங்கிரஸ் கட்சிக்கு. யாராட்டையும் கேட்டு பார்த்தாங்க, ஐயோ பாமகவை எதிர்த்துலாம் எங்களால நிற்க முடியாதுப்பா, பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருவான், டெபாசிட் கிடைக்கிறதே கஷ்டம் அப்படின்னு பின்வாங்கி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை காங்கிரஸ் கட்சி ட்விஸ்ட் வைக்கிறாங்களாமா. பின்னாடி இருந்து சூழ்ச்சி செஞ்சது யாரு? திமுக. இன்னைக்குத்தான் அமைச்சருடைய பேச்சை கேட்டிருப்போமே நம்ம. தர்மபுரியில அமைச்சர் பாவம் 3 தொகுதியும் பாமக கையால தோக்க போறாரு. இந்த ஆதங்கத்துல ஒரு சில்மிஷ வேலைகள்லாம் திமுக பார்த்துருக்கு. விஷ்ணு பிரசாத் அவர்களை கொண்டு வந்து வேட்பாளரா கடலூர்ல இறக்கிருக்கிறாங்க. என்ன நினைச்சுக்கிட்டே இறக்குனாங்க? எங்கள் உறவு, நாங்க பாவம் பார்த்து விட்டு கொடுத்துருவோம், விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருவோம் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டுடுச்சா திமுகவும் காங்கிரஸும். ஒரு வரலாறை முதல்ல காங்கிரஸும் திமுகவும் தெரிஞ்சுக்கணும். 1998 ஞாபகம் இருக்க மறந்திருக்க மாட்டீங்க. 98 வந்தவாசி நாடாளுமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக துரை அவர்கள் களமிறங்குறாங்க. அவர்களை எதிர்த்து மதிப்பிற்குரிய ஐயா திரு கிருஷ்ணசாமி அவர்கள் களமிறங்குறாங்க. அப்ப எதற்கு நிற்கக்கூடியவர்கள் யார் என்றெல்லாம் நாங்க பார்க்கல. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணமா இருந்துச்சு. அதன்படி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றார். 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் செய்யாறு சட்டமன்ற தொகுதியில விஷ்ணு பிரசாத் அவர்கள் களமிறங்கினாங்க. எதற்கு யாருன்னா எங்களுக்கு என்ன வந்துச்சு? எங்களுக்கு செய்யாறு தொகுதியில பாமக வெற்றி பெறணும் ஆயிராவது படப்பட்டாங்க. 33,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கினாங்க. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினர், இதுதான் பாட்டாளி மருத்துவர் ஐயா அவர்கள் களமிறக்கிய வேட்பாளர்கள் தான் எங்களுக்கு உறவுகள். உயிருக்கும் மேலான மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்ன சொல்லுதான் எங்களுக்கு வேத வாக்கு. அதன்படி நின்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் வெற்றி பெற செய்வதுதான் எங்களுடைய இலக்கு. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில நீங்க என்ன தகுதித்தம் செஞ்சாலும் சரிதான், தங்கர் பச்சான் அவர்கள் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகின்றார். அது மட்டும் உறுதி, எழுதி வச்சுக்கீங்க.